SIVADHANYA உறவுகளுக்கு இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு பார்த்தீங்கன்னா வேற்றுமை. மிகவும் முக்கியமான ஒரு இலக்கண தலைப்பு. அதிகபட்சமான வினாக்கள் என்ன செய்றாங்க, இந்த வேற்றுமை என்கின்ற தலைப்பிலிருந்து கேட்குறாங்க. முதல்ல வேற்றுமை அப்படின்னா என்ன அப்படின்னா வேறுபடுத்துவது வேற்றுமை. எதை வேறுபடுத்துவது? பெயர் சொல்லினுடைய பொருளை வேறுபடுத்துவது தான் வேற்றுமை. சரிங்களா? அதை பற்றி தான் பார்க்க போறோம். பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்துவது வேற்றுமை. எப்படி பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்துகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப எடுத்துக்காட்டு கவனிங்களேன். கண்ணன் அடித்தான். கண்ணங்கிறவன் ஒருத்தனை அடிக்கிறான். சரிங்களா? இது ஒரு சொற்றொடர். இதோட ஒரே ஒரு வேற்றுமை உருபு மட்டும்தான் சேருது, ஒரு அசை. சரிங்களா? ஒரே ஒரு வேற்றுமை உருபோடு இந்த பெயரோட என்ன செய்யுது, சேருது. சேர்த்த உடனே அதனுடைய பொருளை பாருங்க. கண்ணன் அடித்தான், கீழே அந்த இன் கூட ஒரே ஒரு ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு, அதை மட்டும் சேர்க்கிறோம். கண்ணனை அடித்தான். சரிங்களா? அடிச்ச கண்ணே இப்ப என்ன செய்யறான், அடி வாங்குறான். புரியுதுங்களா? அப்ப பெயர் சொல்லினுடைய பொருளை வேறுபடுத்துவது வேற்றுமை ஆகும். பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்துவது வேற்றுமை ஆகும். சரிங்களா? அப்ப அடித்த கண்ணன் ஒரு வேற்றுமை உருவை சேர்ந்தவன் என்ன ஆயிடுச்சு, அடி வாங்குறான். ஒரு வேறுபாடு என்ன செய்யுது, தருகிறது. இதுதான் என்னது, வேற்றுமை. இந்த வேற்றுமையுடைய உருபுகள் எத்தனை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறு. வேற்றுமை உருபுகள் ஆறு. என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா I, all, கு, இன், அது, கண். சரிங்களா? இந்த ஆறுமே பெயர் சொல்லோட இசை இணையக்கூடிய அசைகள். பெயர் சொல்லோடு இணையக்கூடிய அசைகள். இப்ப கண்ணன் கூட்டல் ஐ, இந்த ஐ என்னும் இந்த அசை வேற்றுமை உறுப்பு இரண்டாம் வேற்றுமை சேர்ந்தோடனே அடித்த கண்ணன் என்ன செய்யறப்ப அடி வாங்குறான். வேறுபடுத்துதா பொருளை? அதுதான். அப்ப வேற்றுமை உறுப்புகள் ஆறு. பெயர் சொல்லுடன் இணையக்கூடிய இந்த அசைகளுக்கு என்ன என்னென்ன அசைகள் இணையுது? I, all, கு, இன், அது, கண் என்று சொல்லக்கூடிய இது முதன்மை உறுப்புகள். இதை தாண்டி ஒவ்வொன்றும் என்ன செய்யும், பிற உறுப்புகளும் வரும். சரிங்களா? அப்போ வேற்றுமை பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்துவது. வேற்றுமையோட உறுப்புகள் ஆறு. I, all, கு, இன், அது, கண் அப்படின்னு பார்க்கிறோம். இப்ப வேற்றுமையினுடைய வகைகள் பார்ப்போம். சரிங்களா? வேற்றுமை எட்டு வகைப்படும். வேற்றுமை எட்டு வகைப்படும். முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு என்ற வரிசை முறைப்படிதான். எந்த விதமான குழப்பமும் இதுல உங்களுக்கு தேவையில்லை. வேற்றுமையினுடைய வகைகள் கேட்டாங்கன்னா எட்டு, வேற்று வேற்றுமையோட உருபுகள் கேட்டாங்கன்னா ஆறு. அதை நீங்க என்ன செய்யக்கூடாது, மறந்துடக்கூடாது. அப்ப முதல் வேற்றுமை என்ன அப்படின்னா எழுவாய் வேற்றுமை. எழுவாய் என்பது பெயர். சரிங்களா? அதுக்கு என்ன கிடையாதுன்னா உருபு கிடையாது. அதனால இன்ட்டு போட்டிருக்கு. முதல் வேற்றுமை எழுவாய் வேற்றுமை. எழுவாய் என்பது பெயரை குறிக்கும். அதுக்கு என்ன கிடையாது, எந்த விதமான உறுப்புகளுமே கிடையாது, பெயர் தான். சரிங்களா? இரண்டாம் வேற்றுமை அதனுடைய உருபு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐ. இரண்டாம் வேற்றுமையோட உருபு என்னது? ஐ. மூன்றாம் வேற்றுமையோட உருபு என்ன அப்படின்னா ஆள். சரிங்களா? நான்காம் வேற்றுமையோட உருபு கு.
ஐந்தாம் வேற்றுமையுடைய உருபு இன், ஆறாம் வேற்றுமையுடைய உருபு அது, ஏழாம் வேற்றுமையுடைய உருபு கண், எட்டாம் வேற்றுமைக்கு என்ன கிடையாது? உருபு கிடையாது. அப்ப முதல் வேற்றுமைக்கும் உருபு இல்லை, எட்டாம் வேற்றுமைக்கு என்ன இல்லை? உருபு இல்லை. எட்டாம் வேற்றுமை விழி வேற்றுமை. சரிங்களா? எட்டாம் வேற்றுமை விழி வேற்றுமை, அதற்கு என்ன இல்லை? உருபு இல்லை. அப்ப எட்டு வகையான வேற்றுமைகள்ல முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் என்ன இல்லை? உருபு இல்லை. மீதி எத்தனை உருபுகள் இருக்கு? ஆறு இருக்கு. அப்ப வேற்றுமை எட்டு வகைப்படும், வேற்றுமை உருபு ஆறு. சரிங்களா? ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, இந்த ஆறும் வேற்றுமை உருபுகள். ஆறு வேற்றுமை உருபுகள் உண்டு. சரிங்களா? ரைட். இப்போ நம்ம முதல்ல என்ன பார்க்கறோம்னா முதல் வேற்றுமை. முதல் வேற்றுமைக்கு இன்னொரு பேர் என்னன்னா எழுவாய் வேற்றுமை. முதல் வேற்றுமையினுடைய இன்னொரு பொருள் என்னது? எழுவாய் வேற்றுமை. இந்த எழுவாய் வேற்றுமை ஒரு சொற்றொடர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன ஒரு சொற்றொடர் எழுதுறோம் அப்படின்னா முதல்ல எழுவாய் இருக்கும், கடைசியில பயனிலை இருக்கும், நடுவுல செய்யப்படு பொருள். சரிங்களா? சப்ஜெக்ட், வெர்ப், ஆப்ஜெக்ட் அப்படின்னு என்ன செய்வோம் நம்ம இங்கிலீஷ் கிராமர்ல படிப்போம். சரிங்களா? இங்க ஒரு சென்டென்ஸ் இருக்கு, குமரன் பாடம் படித்தான். குமரன் என்ன செய்யறான்? பாடம் படித்தான். இதுல எழுவாய் எது? குமரன் தான், பெயர் தான் எழுவாய். சரிங்களா? குமரன் என்ன செய்யறான்? பாடம் படிக்கிறான். அப்ப அந்த சென்டென்ஸ் என்ன செய்யுது? எழுவாய் இருக்கு, அது என்னது? செய்யப்படு பொருள் இருக்கு, பயனிலை, மூன்றுமே இருக்கு. ஆனா முதன்மை என்னது? குமரன் தான். சரிங்களா? பெயர் எழுவாய் தான். எழுவாய் தனித்து நின்று என்ன செய்யும்? இயல்பாகவே பொருள் தரும். ஒரு எழுவாய் தனித்து நின்று இயல்பாக என்ன செய்யும்? ஒரு பொருளை தரும். எழுவாய்க்கு என்ன கிடையாது? வேற்றுமை உருபுகள் இல்லை. சரிங்களா? எழுவாய்க்கு என்ன இல்லை? வேற்றுமை உருபுகள் இல்லை. சரிங்களா? இதுதான் முதல் வேற்றுமை. அடுத்து பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமை. இந்த இரண்டாம் வேற்றுமையோட உருபு வந்து ஐ. சரிங்களா? இந்த இரண்டாம் வேற்றுமையை செய்யப்படு பொருள் வேற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாம் வேற்றுமை எப்படி சொல்லுவாங்க? செய்யப்படு பொருள் வேற்றுமை அப்படின்னு என்ன சொல்லுவாங்க? சொல்லுவாங்க. ஏன் செய்யப்படு பொருள் வேற்றுமை அப்படின்னு சொல்றாங்கன்னா பெயரையே செய்யப்படு பொருளாக மாத்தி விட்டுரும். சரிங்களா? பெயரை செய்யப்படு பொருளாக என்ன செய்யும்? வேறுபடுத்தி காட்டும். அதனால இதுக்கு என்ன பேரு? செய்யப்படு பொருள் வேற்றுமை என்றும் பெயர். செய்யப்படு பொருள் வேற்றுமை என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்டா கூட கீழே ஆப்ஷன் என்ன சொல்லுவாங்க? இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து என்ன சொல்லுவாங்க? கொடுத்துருவாங்க. இரண்டாம் வேற்றுமை செய்யப்படு பொருள் வேற்றுமை. காரணம், பெயரை செய்யப்படு பொருளாக வேறுபடுத்தும். பெயரை என்ன செய்யும்? செய்யப்படு பொருளாக வேறுபடுத்தும். இப்ப எடுத்துக்காட்டு கவனிங்க. கபிலர் பரணரை புகழ்ந்தார். கபிலர் என்ன செய்றாரு? பரணரை புகழ். ரெண்டு பேருமே நண்பர்கள், ரெண்டு பேருமே புலவர்கள். கபிலர் வந்து பரணரை புகழ்ந்தார். சரிங்களா? இப்ப அடுத்து கவனிங்க, புகழ்ந்த கபிலர் வந்து பரணரை புகழ்ந்தார். ஒரே ஒரு அந்த வேற்றுமை உருவாகி அந்த ஐ வந்து என்ன செய்யுதுன்னா இந்த முதல்ல இருக்கக்கூடிய எழுவாய் கூட வருது பாருங்க. இந்த ஐ இங்க சேர்ந்த உடனே கபிலரை பரணர் புகழ்ந்தார், அப்படியே மாற்றி விட்டுருது. சரிங்களா? கபிலர் பரணரை புகழ்ந்தார். இந்த ஐ என்கும் இரண்டாம் வேற்றுமை உறுப்பு இந்த எழுவாய் முதல்ல பேரோட சேர்ந்த உடனே கபிலரை பரணர் புகழ்கிறார். முதல் இவர் அவரை புகழ்றாரு. இப்ப என்ன ஆயிருச்சு? அவர் இவரை புகழ்ற மாதிரி என்னது? இந்த ஐ வேறுபடுத்தி காட்டுது. சரிங்களா? அதனால இது என்னது? இரண்டாம் வேற்றுமை. சரிங்களா? செய்யப்படு பொருள் வேற்றுமை. இது பெயர் என்ன செய்யுது? செய்யப்படு பொருளாக மாற்றி காட்டுது. சரிங்களா? கபிலர் எழுவாய், புகழ்ந்தார் பயனிலை, பரணரை, இந்த பரணரை அப்படிங்கிறது செய்யப்படு பொருள். சரிங்களா? ஆனா இங்க அப்படி என்ன செய்யுது? பெயரை செய்யப்படு பொருளாக அப்படியே மாத்துது பாருங்க ரெண்டாவது சென்டென்ஸ்ல. இப்ப இவர் இவர் என்ன செய்யறாரு? புகழ ஆரம்பிச்சிட்டார். சரிங்களா? இது என்ன செய்யும்? ஆறு பொருள்கள்ல வரும். எது? இந்த இரண்டாம் வேற்றுமை ஆறு பொருள்களில் என்ன செய்யும்? வருங்கிறாங்க. அந்த ஆறு பொருள்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கவனிங்க. ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை. சரிங்களா? ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல் என்று சொல்லக்கூடிய ஆறு பொருள்கள் என்ன செய்யும்? இரண்டாம் வேற்றுமை உருபு வரும். முதல்ல ஆக்கல்னா என்ன அப்படின்னா ஒன்றை உருவாக்குவது. சரிங்களா? ஒருவர் ஒன்றை உருவாக்குவதற்கு என்ன பேரு? ஆக்கல் என்பது பெயர், உருவாக்கல். சரிங்களா? இப்ப வள்ளுவர் குறளை எழுதினார். அவர் ஒன்ன உருவாக்குறாரு. என்ன உருவாக்குறாரு? ஒரு பொருளை உருவாக்குறாரு, படைக்கிறாரு. என்ன செய்யறாரு? திருவள்ளுவர் திருக்குறளை என்ன செய்யறாரு? எழுதுறாரு. சரிங்களா? அப்ப குறளை இல் கூட்டல் ஐ. இப்ப ஐ என்பது என்னது? இரண்டாம் வேற்றுமை உருபு. சரிங்களா? அப்ப இரண்டாம் வேற்றுமை உருபு என்ன செய்யுது? ஆக்கல் பொருளில் வரும். சரிங்களா? ஒன்று. அடுத்து இரண்டு, அழித்தல் பொருளையும் இரண்டாம் வேற்றுமை உருபு வரும் அப்படின்னு சொல்றாங்க. அழித்தல் பொருள் என்ன செய்யும்? இரண்டாம் வேற்றுமை உருபு வரும். செய்யப்படு பொருள் என்ன செய்யும்? வரும். சரிங்களா? ராமன் அசுரனை அழித்தார். சரிங்களா? ராமன் யாரை அழிக்கிறாரு? அசுரனை. இல்ல ஐ என்பது என்னது? இரண்டாம் வேற்றுமை உருபு, அழித்தல், அழிக்கிறது. சரிங்களா? அப்ப அழித்தல் பொருள் என்ன செய்யும்? இரண்டாம் வேற்றுமை உருபு வரும். மூன்றாவது அடைதல். ஒரு இடத்திற்கு போய் சேருதல் அடைதல் அப்படின்னு என்ன செய்வோம்? சொல்லுவோம். இங்க கோவலன் மதுரையை அடைந்தான். சரிங்களா? கோவலன் என்ன செய்யறான்? மதுரையை அடைந்தான். அப்ப மதுரையை, ஐ என்பது என்னது? இரண்டாம் வேற்றுமை உருபு, அடைதல். அடைதல் பொருள் என்ன செய்யுது? இரண்டாம் வேற்றுமை உருபு வருது. அடுத்து நீத்தல், துரத்தல், வேணா அப்படின்னு என்ன செய்யறது? விளக்குதல், நீத்தல். சரிங்களா? காமராசர் என்ன செய்றாரு? தன்னுடைய பதவியை துறைந்தார். காமராசர் தன் பதவியை துறந்தார். அது என்னது? நீத்தல். பதவி வேணாம்னு என்ன செய்யறது? நீக்கிறது. அப்ப பதவியை, ஐ என்பது இரண்டாம் வேற்றுமை உருபு. சரிங்களா? அடுத்து ஒத்தல் பொருள். சரிங்களா? ஒத்துப்போதல், தன்னோடு ஒத்திருத்தல். சரிங்களா? தமிழ் உயிரை போன்றது. தமிழ் எதை போன்றது? தமிழ் நமக்கு உயிரை போன்றது, தன்னோடு ஒத்து நிற்றல். அதனால இந்த உயிரை ஐயோட என்ன செய்யுது? ஐ என்ன செய்யுதுங்க? ஒத்து வருது. சரிங்களா? தமிழ் உயிரை போன்றது. உயிர் என்னது? உயிரும் தமிழும் ஒன்று, ஒன்றுதான் அப்படின்னு என்ன செய்யறது? ஒத்து போறது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்போ ஒத்தல் பொருள் என்ன செய்யும்? இந்த இரண்டாம் வேற்றுமை உருவாகிய ஐ வரும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து உடைமை பொருள். சரியா? தன்னுடன் இருக்கக்கூடியது. வள்ளுவர் பெரும் புகழை உடையவர். சரிங்களா? வள்ளுவர் பெரும் புகழை உடையவர். அங்க என்னது? உடைமை பொருளை வருது. சரிங்களா? வள்ளுவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா பெரிய புகழை உடையவர். சரிங்களா? பெரிய புகழை உடையவர். இந்த மாதிரி ஆறு பொருள்கள் என்ன செய்யுது? இரண்டாம் வேற்றுமை உருவாகிய ஐ வருது. ஆறு பொருள் என்னென்ன? ஆக்கல் ஒன்றை உருவாக்குதல், அழித்தல் ஒன்றை அழித்தல், அடைதல் ஒரு இடத்திற்கு செல்லுதல் செல்ல அடைதல், நீத்தல் ஒன்றை துரத்தல் நீக்குதல், ஒத்தல் ஒன்றோடு ஒற்றி இருத்தல் ஒத்துப்போதல், உடைமை தனக்குடையதாக இருத்தல். சரிங்களா? இந்த ஆறு பொருள்களிலும் என்ன செய்து இரண்டாம் வேற்றுமை உருவாகிய ஐ வருகிறது. சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது மூன்றாம் வேற்றுமை. சரிங்களா? இந்த மூன்றாம் வேற்றுமை உருவு என்னது? கு என்பது மூன்றாம் வேற்றுமை உருவு. கு சாரி ஐ ஆள். இங்க எழுதாம விட்டுட்டேன், கீழே இருக்கு. அப்ப மூன்றாம் வேற்றுமை உருவு என்னது? இரண்டாம் வேற்றுமை உருவு ஐ, மூன்றாம் வேற்றுமை உருவை ஆள். சரிங்களா? இப்ப உருவுகள் ஆள், ஆண், ஒடு, ஓடு என்று சொல்லக்கூடிய இந்த நான்குமே என்னது? மூன்றாம் வேற்றுமை உருவு. நம்ம பெரும்பாலும் ஆள் மட்டும்தான் படிச்சிருப்போம். சரிங்களா? ஐ ஐ ஆள் கு இன் அது கண் அப்படின்னு என்ன செய்வோம்? நம்ம ஐ ஆளை தான் படிச்சிருப்போம். எதை படிச்சிருக்க மாட்டோம்? ஆணு ஒடு ஓடலாம் மூன்றாம் வேற்றுமை உறுப்புகளா அப்படின்னா ஆமா உறுப்புகள் தான். அப்ப ஆள் மட்டும் நமக்கு தெரிஞ்சதா இருக்கும். ஆண் ஒடு ஓடை நம்ம என்ன செய்யணும்? தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மூன்றாம் வேற்றுமை ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? நீங்க எளிமையாக புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த மூன்றாம் வேற்றுமையை தனித்தனியா பிரிச்சு சின்ன சின்ன பாயிண்ட்ஸா கொடுத்துருக்கேன். இதை நீங்க ஒரு முறை படிச்சாலே போதும். இவ்வளவுதான் மூன்றாம் வேற்றுமை உருவு. கண்டிப்பா அதுல இருந்து என்ன செய்யலாம்? ஒரு வினா இடம் பெறலாம். சரிங்களா? அப்ப மூன்றாம் வேற்றுமை உருவு வந்து ஆள். சரிங்களா? பிற உருவுகள் ஆண், ஒடு, ஓடு என்பவை பிற உருவுகள். சரிங்களா? இந்த மூன்றாம் வேற்றுமை உருவாகிய ஆள் என்ன பொருள்ல வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கருவி பொருள், கருத்தா பொருள்ன்ற இரண்டு பொருள்களில் வரும். சரிங்களா? கேள்வியை கேட்கலாம். மூன்றாம் வேற்றுமை உருவாகிய ஆள், ஆண், ஒடு, ஓடு என்பவை என்னென்ன பொருளை வரலாம்? கருவி பொருளை வரலாம், கருத்தா பொருளையும் வரலாம். அப்புறம் கருவி பொருள் வந்து இரண்டு, கருவி பொருள், கருத்தா பொருள். இப்ப கருவி எத்தனை வகைப்படும் அப்படின்னா இரண்டு. சரிங்களா? முதற்கருவி, துணை கருவி. கருவி எத்தனை வகையா பிரிக்கிறோம்? இரண்டா பிரிக்கிறோம். முதற்கருவி, துணை கருவி அப்படின்னு இரண்டா பிரிக்கிறோம். அடுத்து கருத்தா. சரிங்களா? அந்த கருத்தை எத்தனை வகைப்படும்னா இரண்டு வகைப்படும். என்னென்ன கருத்தா? ஏவுதல் கருத்தா, இயற்றுதல் கருத்தா. இதுல கேள்வியே கேட்கலாம். அதனால உங்களுக்கு பிரிச்சே எழுதி போட்டிருக்குது. பொருள் இரண்டு, கருவி பொருள், கருத்தா பொருள். இது முதன்மையானது. சரிங்களா? இது ரெண்டு ஒண்ணு, இது முதன்மையானது. இதுல கருவி வந்து முதற்கருவி, என்னது துணைக்கருவி அப்படின்னு ரெண்டு வகைப்படுது.
அடுத்து கருத்தா. கருத்தா வந்து எப்படி பிரிக்கப்படுதுன்னா ஏவுதல் கருத்தா, இயற்றுதல் கருத்தான்னு அது என்ன செய்யுது? இரண்டு வகையாக பிரிக்கப்படுகிறது. சரிங்களா? இப்ப இதுல ஒவ்வொன்றும் எப்படி அப்படிங்கிறத என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். அடுத்து கவனிங்க, இப்ப கருவி பொருள் இரண்டுன்னு சொன்னோம்ல, அதுல முதலாவதா இருக்கக்கூடியது முதற்கருவி. முதற்கருவி அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு கருவியை செய்யப்படு பொருளாக மாறுவது. சரிங்களா? ஒரு கருவி என்ன செய்யும்? செய்யப்படு பொருளாக மாறும். எப்படி மாறுது அப்படின்னா இப்ப எடுத்துக்காட்டு சொன்னாதான் உங்களுக்கு புரியும். சரிங்களா? மரத்தால் சிலை செய்தான். எதால் சிலை செய்தான்? மரத்தால். மரம் என்னும் கருவியை கொண்டு என்ன செய்றான்? ஒரு சிலையை செய்கின்றான். அப்ப கருவி என்ன செய்து? செய்யப்படு பொருளாக மாறுகிறது. கருவி என்ன செய்து? செய்யப்படு பொருளாக மாறுகிறது. அடுத்து கவனிங்க, இது முதற்கருவி. முதற்கருவி என்பது கருவி செய்யப்படு பொருளாக மாறுவது. சரிங்களா? துணை கருவி என்னன்னா ஒன்றை செய்வதற்கு துணையாக இருப்பது. ஒன்றை செய்வதற்கு துணையாக இருப்பது என்னது? துணை கருவி. உளியால் சிலை செய்தான். ஒரு சிலை செய்வதற்கு துணையா எது இருக்கு? உளி இருக்கிறது. சரிங்களா? அங்க முதற்கருவியில கருவி என்ன செய்து? செய்யப்படும் பொருளாக மாறுகிறது. சரிங்களா? மரம் தான், அதுலயும் என்ன செய்யறான்? சிலை செய்தான். சரிங்களா? கருவியே செய்யப்படும் பொருளாக மாறினால் முதற்கருவி, ஒன்றை செய்வதற்கு துணையாக இருந்தால் அது துணை கருவி. அப்ப சிலை செய்வதற்கு எது துணையாக இருக்குன்னா உளி துணையாக இருக்கிறது. அதனால இது என்னது? துணை கருவி. இந்த மாதிரி கருவி. சரிங்களா? இந்த கருவி இரண்டு வகைப்படும், முதற்கருவி, துணை கருவி. சரிங்களா? மரத்தால். சரிங்களா? ஆள் என்பது மூன்றாம் வேற்றுமை உருபு. அதே மாதிரி இங்க உளியால், ஆள் என்பது என்னது? மூன்றாம் வேற்றுமை உருபு. இந்த மாதிரி ஆள் என்பது முதற்கருவியிலும் துணை கருவியிலும் என்ன செய்யுது? வருகின்றது. அடுத்து பாத்தீங்கன்னா கருத்தா பொருள். கருத்தா பொருளும் இரண்டு. சரிங்களா? ஏவுதல் கருத்தா, இயற்றுதல் கருத்தா அப்படின்னு ரெண்டு வகை என்ன செய்யறாங்க? பிரிக்கிறாங்க. ஏவுதல் கருத்தானா என்ன? ஏவுதல்னா தெரியும் உங்களுக்கு. ஒரு வேலையை செய்ய சொல்லி நம்ம என்ன செய்யறோம்? ஏவுறோம். அதனால அதை என்ன செய்யறாங்க? ஏவுதல் கருத்தான்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்ப ஏவுதல் கருத்தா என்பதுன்னா பிறரை செய்ய வைப்பது. ஒரு செயலை பிறரை செய்ய, தான் செய்வதில்லை, பிறரை செய்ய வைத்தால் அது ஏவுதல் கருத்தா. ஏவுதல்னால பிறரை செய்ய வைக்கிறது. நம்ம நாம ஏவிக்கிறோமா? இல்லை இல்லை. அப்ப இன்னொருத்தவங்க நம்ம என்ன செய்வோம்? ஏவி செய்ய சொல்லுவோம். சரி, ரைட்டு. கரிகாலனால் கல்லணை கட்டப்பட்டது. அந்த கட்டணை கல்ல கட்ட இது கல்லணையை கட்டினது யாரு? கரிகாலன், இன்னொருத்தவர். சரிங்களா? அப்ப பிறரை செய்ய வைப்பதற்கு என்ன பேரு? ஏவுதல் கருத்தா என்பது பெயர். தானே செய்தால் அது இயற்றுதல் கருத்தா. இயற்றுதல் தானே இயற்றுவது, தானே செய்வது. சரிங்களா? சேக்கிழார் பெரிய புராணம், சேக்கிழாரால் பெரிய புராணம் இயற்றப்பட்டது. சரியா? யாரால் இயற்றப்பட்டது? சேக்கிழாரால், தானால், தன்னால், தன்னால் என்ன செய்யப்பட்டது? பெரிய புராணம் இயக்கப்பட்டு இயற்றப்பட்டது. அப்ப சேக்கிழாரால் சரிங்களா? இங்க கரிகாலனால் பிறரால் கல்லணை கட்டப்பட்டது, இன்னொருவரால் என்ன செய்யப்பட்டது? கல்லணை கட்டப்பட்டது. பிறரை செய்ய வைத்தால் அது ஏவுதல் கருத்தா, தானே செய்தால் அது என்னது? இயற்றுதல் கருத்தா. தானே செய்தால் இயற்றுதல், பிறரை செய்ய வைத்தால் ஏவுதல். இதுல இருந்து கூட என்ன செய்யலாம்? ஒரு வினா கேட்கலாம். அடுத்து ஆண் என்கின்ற ஒரு உருபு, ஆள் பார்த்தோம், ஐ ஆள், ஆள் என்பது மூன்றாம் வேற்றுமை உருபு. அந்த ஆளோட இன்னொரு உறுப்பு என்ன இருக்கு? ஆண் என்கின்ற உறுப்பு இருக்கு. அந்த ஆண் என்கின்ற உறுப்பு நம்ம பெரும்பாலும் என்ன செய்வோம் அப்படின்னா செய்யுள் வழக்கில் தான் அதை பெரும்பாலும் பயன்படுத்துவோம். ஆண் என்னும் மூன்றாம் வேற்றுமை உறுப்பை செய்யுள் வழக்கில் மட்டும்தான் பயன்படுத்துவோம். எடுத்துக்காட்டாக நம்ம என்ன செய்யறோம்? ஒரு திருக்குறள் கொடுத்துருக்கோம் பாருங்களேன். புறந்தூய்மை நீரான் அமையும், அகம் தூய்மை வாய்மையார் காணப்படும். புறந்தூய்மை நீரான், இங்க ஆண் என்பது என்னது? மூன்றாம் வேற்றுமை உறுப்பு. சரிங்களா? இந்த மாதிரி ஆண் என்பது என்ன செய்யும்? செய்யுள் வழக்கில் மட்டும்தான் இடம்பெறும் அப்படின்னு சொல்றாங்க. ரைட். அப்ப இதுல இருந்து ஒரு வினா இடம்பெறும், கண்டிப்பா என்ன செய்யுங்க, பார்த்து வச்சுங்க. ஏவுதல் கருத்தானா பிறரை செய்ய வைப்பது, இயற்றுதல் கருத்தானா தானே செய்வது. சரிங்களா? ரைட். அடுத்து ஒடு ஓடு. இப்ப ஆள் ஆண் பார்த்துட்டோம் மூன்றாம் வேற்றுமை உறுப்புல. அடுத்து என்ன பார்க்க போறோம்? ஒடு ஓடு. இந்த ஒடு ஓடு என்ன பொருளை வரும் அப்படின்னா உடன் நிகழ்ச்சி பொருளை வரும். சரிங்களா? ஒடு ஓடு என்பது என்னது? உடன் நிகழ்ச்சி பொருள் என்ன செய்யும்? வரும். சரிங்களா? எடுத்துக்காட்டு பாருங்களேன். தாயோடு குழந்தை சென்றது. யார் கூட அந்த குழந்தை போச்சு? தாயோடு, தாய் கூடவே. சரிங்களா? யார் கூட? தாய் கூடவே என்ன செய்யுது? குழந்தை போகுது. ஒடு, தாயோடு குழந்தை சென்றது. அடுத்து ரெண்டாவது, அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றனர். சரிங்களா? இது ரெண்டுமே உடன். சரிங்களா? குழந்தை தாய் கூடவே போகுது, தன் தாயோடையே போகுது, உடன் நிகழ்வு. அதே மாதிரி அமைச்சரோடு என்ன செய்யறாங்க? அலுவலர்கள் போறாங்க, இது உடன் நிகழ்வு தான். அப்ப இந்த ஒடு ஓடு என்கின்ற இந்த இரண்டு உறுப்புகள் என்ன செய்யும்? உடன் நிகழ்ச்சி பொருளை மட்டும்தான் வரும். சரிங்களா? அப்ப தாயோடு குழந்தை சென்றது, அமைச்சரோடு அலுவலர்கள் என்ன செஞ்சாங்க? சென்றனர். இந்த மாதிரி இந்த மூன்றாம் வேற்றுமை உறுப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆள், ஆண், ஒடு, ஓடு என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு உறுப்புகள் என்ன செய்யுங்க? தெளிவா பார்த்துங்க. இதுல ஆள் என்பது எதுல வருது? சரிங்களா? ஆண் என்பது இலக்கிய வழக்கில் மட்டும்தான் என்ன செய்யறோம்? நம்ம செய்யுள் வழக்கில் மட்டும்தான் பயன்படுத்தணும். பிற வழக்கில் என்ன செய்யறதுல பயன்படுத்துறதில்ல. ஒடு ஓடு என்பது உடன் நிகழ்ச்சி பொருளை மட்டும்தான் வரும். சரிங்களா? இதை கேள்வியை கூட என்ன செய்யலாம், நம்ம அவங்க கேட்கலாம். அதனால தெளிவா என்ன செய்யுங்க, ஒரு இதை பார்த்துக்குங்க. அடுத்து பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா நான்காம் வேற்றுமை உருபு. நான்காம் வேற்றுமை உருபு என்னது? கு. இப்ப ஐ பார்த்துட்டோம், ஆள் பார்த்துட்டோம். அடுத்து என்ன செய்ய போறோம்? கு. ஐ ஆள் கு, நான்காம் வேற்றுமை உருபு. சரிங்களா? இது என்னென்ன பொருளை வருது அப்படின்னா கொடைத்தன்மையில ஆ கு வருது, பகையில நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை என்று சொல்லக்கூடிய இந்த எட்டு பொருள்கள் என்ன செய்யுது? கு என்கின்ற இந்த நான்காம் வேற்றுமை உருபு பயன்படுத்தப்படுகிறது. சரிங்களா? இப்ப கொடை, கொடை என்பது கொடுத்தல். சரிங்களா? முல்லைக்கு தேர் கொடுத்தான் யாரு? பாரி. சரிங்களா?
கடையில் வள்ளல்களை முதலானவர் பாரிதான். சரிங்களா? முல்லைக்கு தேர் கொடுத்தான். எதற்கு தேர் கொடுத்தான்? முல்லைக்கு. கு என்பது நான்காம் வேற்றுமை உருபு. சரிங்களா? கொடைனா கொடுத்தல். சரிங்களா? யாருக்கு கொடுத்தான்? முல்லைக்கு கொடுத்தான். எதை கொடுத்தான்? தேர் கொடுத்தான். கொடுத்தவன் யார்? பாரி. சரிங்களா? அப்ப கு என்பது நான்காம் வேற்றுமை உருபு. அடுத்து பகை என்னும் பொருளிலும் வேறு நான்காம் வேற்றுமை உருபு பயன்படுத்தப்படுகிறது. எப்படி பயன்படுத்தப்படுது? புகை மனிதனுக்கு பகை. புகை யாருக்கு பகை? மனிதனுக்கு. சரிங்களா? கு என்பது நான்காம் வேற்றுமை உருபு. அப்ப பகை என்னும் பொருளிலும் என்ன செய்து கு இடம்பெறுகிறது, நான்காம் வேற்றுமை உருபு. அடுத்து நட்புல என்ன செய்யுது? இந்த நான்காம் வேற்றுமை உருபு பயன்படுத்தப்படுகிறது. கபிலருக்கு நண்பர் பரணர். சரிங்களா? கபிலருக்கு நண்பர் யார் அப்படின்னா பரணர். இங்க கு ரெண்டு பேருமே என்னது? நண்பர்கள். அப்ப நட்பு பொருளையும் நான்காம் வேற்றுமை உருவாகிய கு பயன்படுத்தப்படுகிறது. அடுத்து தகுதி. கவிதைக்கு அழகு எது? கற்பனை தான். கவிதையினுடைய தகுதியே கற்பனை தான். சரிங்களா? கவிதைக்கு அழகு எதுனா கற்பனை. கவிதை கற்பனையை அதனுள் விதை, கருவை அதனுள் தை, அதுவே கவிதை. சரிங்களா? கவிதை கற்பனையை அதனுள் விதை, கருவை அதனுள் தை, அதுவே என்னது? கவிதை. அப்ப கவிதைக்கு அழகு எது? கற்பனை. சரிங்களா? அப்ப தகுதி. சரிங்களா? அடுத்து அதுவாதல். சரிங்களா? இப்ப பால் எதுக்கு வாங்குறோம்? தயிருக்கு. பாலை வாங்கி நம்ம என்ன செய்வோம்? கொஞ்சம் புளி சுளையை போட்டு வைப்போம். அது என்ன செய்யும்? அதுவா மாறிடும். சரிங்களா? பாலில் உரை ஊத்துறது அப்படின்னு சொல்லுவோம். நம்ம என்ன செய்வோம்? பேச்சு உரை உரை ஊத்துறது அப்படின்னு சொல்லுவோம். அப்ப பால் வாங்கி அதில் கொஞ்சம் புளிச்சொலையை போட்டோம்னா என்ன செய்யும்? அப்படியே தயிராக என்ன செய்ய மாறும். தயிருக்காக எது வாங்குறேன்? பால் வாங்குறேன். அதுவாதல். தயிருக்கு பால் வாங்கினேன். எதுக்கு பால் வாங்குற? தயிருக்கு பால் வாங்கினேன். சரிங்களா? அதுவாக அது என்ன செய்யும்? மாறிவிடும். அடுத்து அதுவாதல். அடுத்து பொருட்டு. சரியா? எதன் பொருட்டு பாடுபட்டார்? தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபட்டார். எதுக்கு அவர் பாடுபட்டார்? எதன் பொருட்டு பாடுபட்டார்? தமிழ் வளர்ச்சிக்காக அவர் என்ன செய்றாரு? பாடுபடுகின்றார். தமிழ் வளர்ச்சிக்காக அவர் என்ன செய்றாரு? பாடுபடுகின்றார். அடுத்து முறை. முறைனா தெரியும், அண்ணன் தம்பி அம்மா அப்பா இதெல்லாம் சொல்றாங்களா உறவு முறைகள், அதே தாங்க இங்கே. செங்குட்டுவனுக்கு தம்பி யாரு? இளங்கோவடிகள். சரிங்களா? சேரன் செங்குட்டுவனுடைய தம்பி தான் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர். சிலப்பதிகார கதையை சொன்னவர் நம்ம தாத்தா மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். நான் இப்ப நடந்து முடிந்த பிஜி டிஆர்பி தேர்வில் அந்த கேள்வி கேட்டிருந்தாங்க. சரிங்களா? அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாவதும் உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்தலும் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டுதும் நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் முடிகளு வேந்தர் மூவருக்கும் உரியது அடிகள் நீரை அருள்வீராக. இப்ப இந்த தலைப்பு மட்டும் கொடுத்துட்டாங்க. அடிகள் நீரை அருள்வீராக யார் யாரிடம் கூறியது அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்ப இளங்கோவடிகள் யார்கிட்ட சொல்றாங்க? சீத்தலை சாத்தனார் யார்கிட்ட சொல்றாங்க? இளங்கோவடிகள்கிட்ட சொல்றாங்க. சரிங்களா? அப்ப இந்த கேள்வி பிஜிடிஆர்பி என்ன செஞ்சாங்க? தமிழ் தகுதி தேர்வுல கேட்டிருந்தாங்க. தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அப்ப இளங்கோவடிகள் சொல்லும் போது உங்களுக்கு இந்த சிறப்பு சொல்றேன். அப்ப சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யாரு? இளங்கோவடிகள். அவர் யாருடைய தம்பி? செங்குட்டுவனுக்கு தம்பி. உறவு முறை.
சரியா? செங்குட்டுவனுக்கு இளங்கோ என்ன உறவு முறை? தம்பி உறவு முறை. அப்ப முறையிலே என்ன செய்யுது? இந்த கு என்கின்றது பயன்படுத்தப்படுகிறது. அடுத்ததாக எல்லை பொருள்லையும் இந்த நான்காம் வேற்றுமை உருவாகிய கு வருகிறது. சரிங்களா? தமிழ்நாட்டுக்கு கிழக்கு என்ன இருக்கு? வங்காள விரிகுடா. சரிங்களா? தமிழ்நாட்டின் கிழக்கே வங்காள விரிகுடா. தமிழ்நாட்டுக்கு, சரிங்களா, தமிழ்நாட்டுக்கு கிழக்குல என்ன இருக்கு? வங்காள விரிகுடா கடல் இருக்கு. வங்க கடல் என்ன செய்து இருக்கிறது. ஆக இந்த கு என்கின்ற இந்த நான்காம் வேற்றுமை உருபு என்னென்ன பொருள்லாம் வருதுன்னு பாருங்க. கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை என்று சொல்லக்கூடிய இந்த எட்டு பொருள்கள் என்ன செய்து இந்த நான்காம் வேற்றுமை உருவாகிய கு வருகிறது. சரிங்களா? அடுத்து ஐந்தாம் வேற்றுமை. ஐந்தாம் வேற்றுமை என்ன? இன்னும் இல்லும், இன்னும் இல்லும். சரிங்களா? I all கூ பார்த்துட்டோம். இப்போ ஐந்தாம் வேற்றுமை உருவாகிய இன்னும் இல்லும் என்ன செய்ய போறோம்? பார்க்க போறோம். இது என்னென்ன பொருளை வருது அப்படின்னா, நீங்கள், ஒப்பு, எல்லை, ஏது என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு பொருள்களில் என்ன செய்யுது? நான் ஐந்தாம் வேற்றுமை உருவாக இருக்கக்கூடிய இன்னும் இல்லு வருது. சரிங்களா? இப்ப நீங்கள் எப்படி வருதுன்னா, தலையின் இழிந்த மயிர், இழிந்தா நீங்கிய அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? தலையின் இன் என்பது ஐந்தாம் வேற்றுமை உறுப்பு, இழிந்த மயிர், இழிந்தனா நீங்கிய அப்படின்னு அர்த்தம். சரியா? மயிர் என்பது என்னடா திட்டுறாருன்னு சொல்லக்கூடாது, தூய தமிழ் சொல். சரிங்களா? மை அப்படிங்கன்னா கருமை அப்படின்னு அர்த்தம். கருமையாக இருக்கிறனால அதுக்கு மை இரு என்பது பெயர். சரிங்களா? அப்ப தலையின் இழிந்த மயிர், தலையிலிருந்து நீங்கிய மயிர் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்ப இன் நீங்கள் பொருள், நீங்குகின்ற பொருள்ல இன் என்பது என்ன செய்யுது? பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்புறம் ஒப்பு, அதனோடு ஒத்து போதல். ஒப்பு என்பது அதனோடு ஒத்து போதல். பாம்பின் நிறம் ஒரு குட்டி, சொர வதச்ச சொரதான வரும், அது என்ன பலாவ வரும்? இல்லை இல்லை. அப்ப பாம்பின் நிறமா என்ன செய்யும்? அந்த குட்டி இருக்கும். ஒப்பு. சரிங்களா? ஒத்துப்போதல் தன்மையுடையது. சரிங்களா? பாம்பின் நிறம் ஒரு குட்டி. சரிங்களா? அடுத்து எல்லை. இப்ப ஏற்கனவே பார்த்தோம், அதுல இங்க அதே மாதிரி மறுபடியும் அதே எடுத்துக்காட்டு தான். எல்லை பொருள் என்ன செய்யுது? இந்த இன்னு இல்லு வருது. தமிழ்நாட்டின் இன், சரிங்களா, இன் தமிழ்நாட்டின் கிழக்கு வங்கக்கடல். தமிழ்நாட்டினுடைய கிழக்கு என்ன இருக்கு? வங்கக்கடல் இருக்கு. இது எல்லை பொருள். ஏது, சரிங்களா, ஏது என்கின்ற பொருளை என்ன செய்யுது? இந்த இல் என்கின்ற ஐந்தாம் வேற்றுமை உருபு வருகின்றது. சிலேடை பாடுவதில் வல்லவர் காளமேகம். சிலேடை உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இரு பொருள்பட சொல்லுதல். சரிங்களா? இரு பொருள்பட சொல்வதற்கு என்ன பேரு? சிலேடை என்பது பெயர். அந்த சிலேடையை பாடுவதில் யாரு பெரியாளு? கா காளமேகம். அவருக்கு நிகர் வேறு எவர்? சரிங்களா? அவருக்கு நிகர் ஏது அப்படின்னு சொல்றோம்ல, அதான் ஏது. சரிங்களா? அவருக்கு நிகர் ஏது? சிலேடை பாடுவதில் காலமேகருக்கு நிகர் ஏது அப்படின்ற அளவுக்கு என்னது? அவர் மிகச் சிறந்தவர். சரிங்களா? அப்ப ஐந்தாம் வேற்றுமை உருவாகிய இன்னும் இல்லும் என்ன செய்யுது? நீங்கள், ஒப்பு, எல்லை இந்த பொருள்கள்ல இன்னும் இந்த ஏது என்கின்ற பொருள் என்ன செய்யுது? இல்லும் என்ன செய்யுது? வருகிறது. இது ஐந்தாம் வேற்றுமை. இதிலிருந்து என்ன செய்யலாம்? ஏதேனும் ஒரு வினா இடம்பெறலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வேற்றுமை. சரிங்களா? அது, ஆது, ஆ என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று அசையுமே சரிங்களா? ஆறாம் வேற்றுமையினுடைய உருபுகள் பெரும்பாலும் நம்ம என்ன செய்வோம், அது என்கின்ற உறுப்பை எடுத்துக்காட்டுகளை நிறைய பார்த்திருப்போம். ஆனா ஆது என்பதையோ ஆ என்பது என்ன செய்ய முடியாது, நம்ம எடுத்துக்காட்டுகளை பார்க்க முடியாது. காரணம் என்னன்னா அது கீழே சொல்றேன் உங்களுக்கு. சரிங்களா? இந்த கால பயன்பாட்டுல என்ன இல்லை, அந்த சொற்கள்லாம் இல்லை. சரிங்களா? இந்த கால பயன்பாட்டுல அப்படிப்பட்ட சொற்கள் நம்ம என்ன செய்யல, பயன்படுத்தவே இல்லை. அப்ப ஆறாம் வேற்றுமை உருவாகிய அது என்பது எங்க வரும்? உரிமை பொருள் என்ன செய்யும், இந்த ஆறாம் வேற்றுமை உருவாகிய அது வரும், உரிமை பொருளில் வரும். அதை நல்லா பார்த்துக்கங்க. உரிமை பொருள், அந்த உரிமை பொருளுக்கு இன்னொரு பேர் என்னன்னா கிழமை பொருள் அப்படின்னு அர்த்தம். உரிமை பொருளினுடைய மற்றொரு பெயர் தான் என்னது, கிழமை பொருள். இந்த ஆறாம் வேற்றுமை வேற்றுமை உருவாகிய அது என்பது உரிமை பொருளை தான் வரும். அதுக்கு உரிமை பொருளுக்கு இன்னொரு பேர் என்னன்னா கிழமை பொருள். சரிங்களா? இப்ப எடுத்துக்காட்டு, ராமனது வில் யாருடையது? ராமனது உரிமை, அவனுடையது. சரிங்களா? யாருடைய வில் அப்படின்னு கேட்டா ராமனது வில். இது யாருடைய புத்தகம்? நண்பனது புத்தகம், அவனுடைய உரிமையானது, அவனுக்கு உரிமையுடைய புத்தகம். சரிங்களா? அப்ப ராமன் அது, நண்பன் அது. சரிங்களா? இந்த அது என்பது ஆறாம் வேற்றுமை உருபு. இவை எடுத்துக்காட்டுல என்ன செய்ய முடியாது, நம்ம ஆது ஆ என்பதை பார்க்க முடியாது. அப்ப அது என்ன செய்யாது, இல்ல, வழக்குல இல்லை. அதனாலதான் கீழே கொடுத்துருக்கேன். ஏன்னா இப்படி கூட கேள்விகள் என்ன செய்யலாம், கேட்கலாம் அப்படின்றனாலதான் இந்த மாதிரி உங்களுக்கு என்ன செய்யறேன், போட்டு காட்டியிருக்கேன். சரிங்களா? ஆது ஆ என்பது இக்கால பயன்பாட்டில் இல்லை. இவை இரண்டும் ஆறாம் வேற்றுமை உருபுகள் தான். சரிங்களா? இக்கால பயன்பாட்டில் இல்லாத உருபுகள் எவை அப்படின்னு கேட்டுடலாம். இக்கால பயன்பாட்டில் இல்லாத உருபுகள் எவை அப்படின்னு கேட்டால் கூட என்ன செய்யீங்க, ஆது ஆல என்ன இல்லை, இக்கால பயன்பாட்டில் உருபுகளா இல்லை. சரி, ரைட். அடுத்து நாம பார்க்க போறது வந்து ஏழாம் வேற்றுமை. இந்த ஏழாம் வேற்றுமை அப்படிங்கிறது வந்து கண். சரிங்களா? ஏழாம் வேற்றுமை என்பது என்னது? கண். ஏழாம் வேற்றுமையோட உறுப்பு வந்து கண்ணு. அதனுடைய பிற உறுப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேல், கீழ், கால், இல், இடம். சரிங்களா? இது எல்லாமே பிற உறுப்புகள், ஏழாம் வேற்றுமையினுடைய பிற உறுப்புகள். இந்த உறுப்புகள் என்ன செய்யும்? ஏழாம் வேற்றுமை வரும். சரிங்களா? இது எந்த இடங்கள்ல வரும் அப்படின்னா இடம், காலம், இந்த ரெண்டு பொருளை தான் என்ன செய்யும், இந்த ஏழாம் வேற்றுமை உருவாகிய கண் வரும். சரிங்களா? இடம், காலம் ஆகியவற்றை குறிக்கக்கூடிய சொற்கள்ல மட்டும்தான் என்ன செய்யும், இந்த ஏழாம் வேற்றுமை உருவாகிய கண் இடம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இப்ப எடுத்துக்காட்டுக்கு இடம், எங்கள் ஊரின் கண் மழை பெய்தது. எங்கள் ஊர், ஊருன்ற போது என்னது? இடத்தை குறிக்கக்கூடியது. சரி, எங்க மழை பெய்தது? எங்கள் ஊரின் கண். ஊர் என்பது இடம். அப்ப இடம் சார்ந்து என்ன செய்யும், இந்த ஏழாம் வேற்றுமை உருவாகிய கண் இடம் வரும். அடுத்து காலம், இரவின் கண் மழை பெய்தது. எப்ப மழை பெஞ்சது? நைட்டு, இரவு நேரம். அது காலத்தை குறிக்கக்கூடியது. இந்த மாதிரி ஏழாம் வேற்றுமை உருவாகிய இந்த கண் என்பது என்ன செய்யும் அப்படின்னா இடம் பொருளையும் என்ன செய்யும், வரும். அதே மாதிரி காலம் குறித்து வருகின்ற பொழுது என்ன செய்யும், அந்த கண் என்பது வரும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? கேள்வியை கூட என்ன செய்யலாம், கேட்கலாம். சரிங்களா? இடப்பொருளின் காலப்பொருள் வரக்கூடிய வேற்றுமை உருபு எது அப்படின்னு கூட என்ன செய்யலாம், கேட்கலாம். சரிங்களா? இது ஏழாம் வேற்றுமை உருபு. சரிங்களா? அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா எட்டாம் வேற்றுமை. எட்டாம் வேற்றுமையை நம்ம விழி வேற்றுமை அப்படின்னு அழைப்போம். இதுக்கு என்ன கிடையாது? உருபு கிடையாது. எட்டாம் வேற்றுமைக்கு என்ன கிடையாது? உருபு கிடையாது. அது விழி வேற்றுமை தான். இது என்ன செய்யும் அப்படின்னா, இது நல்லா கவனிச்சுங்க, இது கேள்வியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனாலதான் உங்களுக்கு ஷார்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். சரிங்களா? சுருக்கி சுருக்கி கொடுத்துருக்கேன். இதை மட்டும் படிச்சா போதும். நீங்க புத்தகத்தை எடுத்து படிச்சீங்கன்னா அதில் நிறைய பத்தி பத்தியா கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதை படிக்கிறதுக்கே உங்களுக்கு என்ன செய்யும், கொஞ்சம் நேரம் இருக்கு, புரிஞ்சுக்கிறது கஷ்டம். ஆனா இது உங்களுக்கு ஒவ்வொரு தலைப்புகளுக்கும் கீழேயும் சுருக்கி கொடுத்துருக்கு. அதாவது முக்கியமானது இது மட்டும், இதை தெரிந்து கொண்டாலே போதும். சரிங்களா? அப்ப எட்டாம் வேற்றுமை வந்து வெளி வேற்றுமை தான். அதுக்கு என்ன கிடையாது? உருபு கிடையாது. அப்ப படர்க்கை பெயரை முன்னிலை பெயராக மாற்றுவதே விழி வேற்றுமையாகும். படர்க்கை பெயரை முன்னிலை பெயராக என்ன செய்யும்? மாற்றும். அப்படி மாற்றுவதற்கு என்ன பேரு? விழி வேற்றுமை என்பது பெயர். விழி வேற்றுமைக்குன்னு தனியா உருபு இல்லை. சரிங்களா? விழி வேற்றுமைக்குன்ற என்ன இல்லை, தனியாக உருபு இல்லை. எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா அண்ணன் நம்ம எப்படி அழைப்போம், கூப்பிடுவோம்? அண்ணா. விழித்தல்னா அழைத்தல் அப்படின்னு அர்த்தம். விழி என்னும் சொல்லுக்கு அழைத்தல் என்பது பொருள். சரிங்களா? விழித்தல்னா அழைத்தல். அப்ப அண்ணன் எப்படி கூப்பிடுவோம்? அண்ணா அப்படின்னு கூப்பிடுவோம். புலவர் எப்படி கூப்பிடுவோம்? புலவரே அப்படின்னு என்ன செய்வோம்? கூப்பிடுவோம். இந்த மாதிரி படர்க்கை பெயரை முன்னிலை பெயராக மாற்றுவது என்னது? விழி வேற்றுமையாகும். இவ்வாறு வேற்றுமை மொத்தம் எட்டு வகைப்படும். சரிங்களா? வேற்றுமை மொத்தம் எட்டு வகைப்படும். வேற்றுமை உருபுகள் ஆறு வகைப்படும். இந்த காணொலியை ஒரு முறைக்கு இருமுறை நீங்க என்ன செய்யணும், தெல்ல தெளிவாக பார்க்கணும். இதை நீங்க எழுதி கூட ஹின்ஸ் கூட எழுதி வச்சுக்கலாம். சரிங்களா? தேர்வுல வெற்றி பெறுவதற்கு ஒரே வழிதான், எழுதி எழுதி யார் படிக்கிறீங்களோ அவங்கள கண்டிப்பா வெற்றி பெற்றுருவீங்க. சரிங்களா? முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். சரிங்களா? முயற்சி தன் மெய் வருத்தினாதான் என்ன செய்யும், கூலி தரும். நீங்கள் என்ன செய்யணும், கஷ்டப்படணும். கஷ்டப்படாம எதுவும் என்ன செய்யாது, நமக்கு கிடைக்காது. அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோல என்ன செய்வோம், சந்திப்போம். நன்றி.